Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. அடுத்ததாக காலுறைக்கு மசகு செய்வது மூன்று காரணங்களால் முறிந்துவிடும். முதல் காரணம், குறிப்பிட்ட காலம் முடிவதற்குள் காலுறையை கழற்றுவது. இரண்டாவது காரணம், காலுறையின் மீது மசகு செய்வதற்கான கால அளவு முடிவது. மூன்றாவது, குளிப்பு கடமையாக ஆகுவது. அடுத்து காலுறைக்கு மசகு செய்வதற்கான கால வரம்பு. உள்ளூரில் இருப்பவர் இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு இரவு ஒரு பகலும், பயணி மூன்று இரவு மூன்று பகலும் காலுறைக்கு மசகு செய்யலாம். இந்த கால அளவு காலுறைகளை அணிந்து பின் ஒழு முறிந்ததிலிருந்து ஆரம்பமாகும். உதாரணமாக உள்ளூரில் உள்ள ஒருவர் காலை பத்து மணிக்கு ஒழு செய்து காலுறை அணிந்தார். பன்னெண்டு மணிக்கு ஒளி முறிஞ்சிருச்சு எனில் இவர் மறுநாள் பன்னெண்டு மணி வரை காலுறைக்கு மசகு செய்ய அனுமதி.